மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் உமாபதி இணைந்திருக்கிறார். பேசலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திமுக ஆட்சியை வந்து விரட்டி அடிப்போம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் ஒரு சபதம் எடுத்திருந்தாரு. இப்போ அந்த சபதத்தை நிறைவேற்றுறதுக்காக annamalai யை மறுபடியும் கிளம்பியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கே சார்.
தகவல் தான் வரும். annamalai களம் இறக்குறாங்கன்னா அப்போ இவர் முடிஞ்சு போயிட்டாருன்னு அர்த்தமா? டாஸ்மாக் ஓனர் இவர், சாரி பார் வச்சுருக்காரு, அதில் bjp தலைவர் Nainar nagendran, அப்போ அவரை ஒழிச்சு கட்டுறாங்கன்னு அர்த்தமா?
nainar nagendran.
அப்படிலாம் கிடையாது. இவர் போய் கான்செப்டை கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரிலாம் இருக்குது, இதை பண்ணால் பண்ணலாம், என்னை இறக்குனீங்கன்னா நான் பண்ணித்தரேன் அப்படின்னு இருக்காரு.
என்ன கான்செப்ட் சார் அது?
அதான் திமுகவுக்கு எதிராக நான் காய் நகர்த்துறேன், இந்த இடத்துல நம்ம டைரெக்டாக அடிப்போம், அதே மாதிரி தினகரனை உள்ளே கொண்டு வருவோம், சசிகலா உள்ளே கொண்டு வந்து ஸ்ட்ராங் ஆக்கி அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்கள காலி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்காரு. அப்புறம் அதே மாதிரி நயினாருக்கு இவர் காசு கொடுத்துருக்காருன்றதையும் போய் சொல்லிட்டு வந்திருக்காரு.
யார் காசு கொடுத்துருக்கா?
இது இபிஎஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு அமௌண்ட் அடிச்சு விட்ருக்காரு. நயினாருக்கு ஒரு 4 கோடி 5 கோடியோ கொடுத்துருக்காங்க. இவர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. யாருன்னா அந்த ஒருத்தர் இந்த செக்ஸ் வீடியோவில் மாட்டினாப்புல அவருக்கே 2 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. சைலண்டாக இருக்கிறதுக்கு இபிஎஸ் தான் தலைவர், அவர் தான் தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்குது, அவர் வந்து தலைமையில் அதிமுக இருந்தால் மட்டும்தான் நம்ம கூட்டணி ஜெயிக்குன்றது அந்த லாபிக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-12 கோடி ரூபா கொடுத்துருக்காரு இபிஎஸ்.
அப்போ இபிஎஸ் தலைமை வந்து ஸ்ட்ராங்கா இல்லையா? பணம் கொடுத்ததா அப்படி சொல்றாங்களா?
எது ஸ்ட்ராங்கோ ஏதோ பணம் கொடுத்தா தானே ஸ்ட்ராங் ஆகும். ஸ்ட்ராங் ஆகணும்னா எப்படி ஆகும்?
இல்ல, அவர் செயல்பாடுகள்ல ஸ்ட்ராங் ஆகலாம் இல்லையா சார்?
செயல்பாடு, அவர் செயல்பாடு தான் தமிழக மக்களுக்கு பூராமே தெரியுமேம்மா. அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்கான லீடர்ன்றது, அவரோட கொள்கை பிடிப்பு, அவர் வந்து ஒரு கொள்கையை கொண்டு எதிர்த்தாருன்னா அதை அப்படி எதிர்ப்பார். சர்வதேச அரசியல்லேருந்து இந்திய அரசியல் வரைக்கும் அத்துப்படி, தமிழக அரசியலில் வந்து அவர் ஒரு பெரிய ராஜதந்திரி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுமே. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இபிஎஸ்னால எல்லாம் பயப்படுறாங்கல்ல மோடியிலேருந்து எல்லாரும். இருந்தாலும் லோக்கல்லையும் கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு காசு கொடுத்து.
இப்போ annamalai அவர் வந்து இப்போ மறுபடியும் செய்தியாளர்கள்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒரு மறுபடியும் ஒரு வீரியத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
அதுக்காக annamalai அழிஞ்சாகாம போக முடியும், மருந்து குடிச்சா சாக முடியும், 15 வருஷம் இருக்காரு.
இல்ல, சமீபமா அவர் வந்து செயல்பாட்டிலே இல்லையே, செய்தியாளர்கள் சந்திப்பு கிடையாதுல்ல.
செயல்பாடு இல்லை, அவர் வெளியூர் பிஸ்னஸ் இருக்குது, வேலை இருக்குது. அவர் கஷ்டப்பட்டு வளர்ந்தவர் ஒருத்தர். அவங்க அப்பா ஒரு விவசாயி. இப்போ தான் ஒரு 4000 கோடிக்கு ஒரு கம்பெனியை இது பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் அது இதுன்னு பண்ணிகிட்ருக்காரு. ஃபாரினில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி இப்படின்னு போயிட்டுருக்காரு. அவங்க ஒய்ஃப் வேறு இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும்ல.
என்ன சார் இது எதிர்மறையா இருக்கே சார். அப்பா விவசாயி, அவர் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு நண்பர் தான் வந்து வாடகைலாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. 4000 கோடி பிசினஸ்.
ஆமாம், கஷ்டப்பட்டு வந்தவர் தான்மா. கஷ்டப்பட்டு ஒரு மனுஷன் முன்னேறக்கூடாதா?
என்ன கஷ்டப்பட்டவர்
பரம்பரையிலேருந்து வந்தால் மட்டும்தான் டாட்டா பையனும் அம்பானி பையனும் அதானி பையனும் தான் பணக்காரனாக இருக்கணுமா? ஒரு விவசாயி பையன் வரக்கூடாதா?
விவசாய பையன் வரலாம் சார். அது எப்படி சார் இந்த ஒரு சின்ன இடைவெளியில எப்படி வர முடியும்?
ஆமாம், அப்படி தானே வந்திருக்காரு. சின்ன இடைவெளின்னா அவர் என்ன, அவரோட உழைப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அவர் அந்த குறுகிய பதவி 2 வருஷத்தில் வந்து அவர் எவ்வளோ உழைச்சிருக்காரு, எவ்வளோ திட்டம் போட்டிருக்காரு அப்படின்றத நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்கனாலே சொல்லுவார்.
சொன்னா தானே சார் தெரியும்.
ஏன்னா அண்ணாமலையை பொறுத்தளவுக்கு இல்லைன்னு மறுக்கிற ஆள் கிடையாது. இப்போ ப்ரெஸ் மீட்டில் கேட்டாங்க, கேட்கவே இல்லை, அவரே சொல்லலையா, ஏன் நான் ஒரு விவசாயி பையன் 4000 கோடிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு அவரே தான் சொல்கிறார். இல்லை அவர் ஒத்துக்கலைன்னா பரவாயில்ல, நீங்கள் சொல்லலாம். லண்டனில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு, யூஎஸில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு, இதெல்லாமே அவங்க கட்சிக்காரன், நம்ம சொல்லலை, அவங்க கட்சிக்காரங்களே லிஸ்ட்டு வெளியிடுறாங்களே, இதில் இவ்வளோ பண்ணியிருக்காருன்னு இவர் ஒரு பக்கம் பண்ணுறாங்க. அப்போ இப்போ அவருக்கு அதிகாரம் கூடுதுன்றப்ப இப்போ வந்து அதான் இது அமித்ஷாவே ஆஃப் ஆகிருக்காரு. நம்மளை பார்த்த மாதிரியே சின்ன வயசில் நம்மளை பார்த்த மாதிரியே இருக்காயா, எந்த பதவியும் கொடுக்கல, 2 வருஷத்தில் இவ்வளோ பெரிய தொழிலதிபராக வளர்ந்துருக்கும் போது திருப்பி கட்சியில் சேரு. நயினாரை பற்றி விசாரிச்சிருக்காரு, ரெண்டே ரெண்டு பார் தான் வச்சுருக்காரு, 5 லட்ச ரூபாய்க்கு அல்ல எடுத்து தொழில் பண்ணிகிட்ருக்காரு 5 வருஷமாக அப்படிங்கும்போது இதெல்லாம் என்னையா, நம்ம டிரைவரே 10 லட்ச ரூபா மாதம் 10-20 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், இப்படி ஒரு ஆளை போய் மாநில தலைவராக போட்டிருக்கோம்னு சொல்லி தூக்க போகிறாங்க இப்போ அவரை.
நயினாரை வந்து தூக்க போறாங்க.
ஒதுக்குறது தான் இனி அவ்வளோதான், வேஸ்ட் தான்.
மறுபடியும் அண்ணாமலை வந்து
மெயின் லாபி அண்ணாமலை தான். ஏன்னா ஒரு வருஷத்தில் எந்த பதவி இல்லாமல் 4000 கோடி 5000 கோடி அடிச்சிட்டாருன்னு பெருமையாக பேசும்போது அது கட்சிக்கு ஒரு பெருமை தானே, புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து மோடிஜி 20 வருஷத்துக்கு மேலே சிஎம்மாக இருந்திருக்காரு, அவரை பற்றி 4000 கோடி 1000 கோடி கூட ஒரு குற்றச்சாட்டு வரல. அமித்ஷா இத்தனை வருஷம் 14 வருஷமாக உள்துறை அமைச்சராக இருந்து மொதல் 5 வருஷம் இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு ரெண்டாவது தான் பையனை வந்து பிசிசிஐ பிரசிடென்ட் ஆக்கி சரி அதில் ஒரு 40,000 கோடி 50,000 கோடி அனாமத்தாக இருக்குது, ஆட்டையை போட்டிருக்கா, அது ஒரு பக்கமாக கொண்டு விட்டாங்க. இப்போ இவ்வளோ யோசிக்கும்போது தனி ஒரு மனுஷனாக வந்து இப்போ எந்த பதவியுமே இல்லை, எம்எல்ஏ கூட இல்லை, இவ்வளோ பேர் வருது அப்படிங்கும்போது அவர் இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் கட்சி வளர்க்க முடியும்னு சொல்லி அண்ணாமலை திருப்பி
இப்போ வந்து அமித்ஷா அவர்கள் வந்து மறுபடியும் திங்கட்கிழமை தமிழகத்துக்கு வருகை தரதா ஒரு செய்தி அறிக்கை அறிவிச்சிருக்காங்க.
செய்தி தான் வருது, அது வருவாரான்னு சொல்ல முடியாது.
அது இல்ல, அவர் வந்தாரு அப்படின்னா அண்ணாமலை nainar nagendran உங்களால முடியல, இந்த கூட்டணி கணக்கை வந்து நான் முடிச்சுட்டு போறேன் அப்படிங்கிற ஒரு கணக்குல வருவாரா?
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எடப்பாடியாருடைய ராஜதந்திரம்னா அவருக்கு தெரியாது. நீங்கள் தமிழன் மாதிரி ஒரு புகழ்பெற்ற பெருமை மிக்க ஒரு அறிவாளி வந்து இந்த இதிலே இப்போ இந்தியாவிலே கிடையாது. நீங்கள் எடப்பாடியவும் அமித்ஷாவும் தனியாக விட்டீங்க அப்படின்னா அமித்ஷாலாம் 10ல் 1 மடங்கு கூட எடப்பாடிக்கிட்ட நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் அதிகாரம் இருக்கனால எடப்பாடியை இது பண்ணியிருக்காங்க. இப்போ எடப்பாடியாரை பொறுத்த அளவுக்கு எப்படின்னா ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி. இப்போ ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும், பிரச்சனை இல்லாமல் பண்ணணும், அதுதானே முக்கியம். அந்த மாதிரி அதில் மிகப்பெரிய திறமை வாய்ந்தவர், அனுபவம் வாய்ந்தவர் யார்? எடப்பாடியார். இப்போ நான் அதுதான் நான் இப்போ ஜெனரலாக சொல்லும்போதே சொல்லுவேன், இப்போ ஜெலன்ஸ்கிக்கு பதிலாக உக்ரைன் அதிபராக யார், எடப்பாடியார் இருந்தாருன்னா இந்த சண்டையே வந்திருக்காது, நடந்திருக்காது.
முத நாள் தாக்குதல் நடத்தினோடனே புத்தின் காலில் போய் விழுந்துருப்பாப்புல, அப்படியே ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. சரி போ எந்திரிச்சு போ அப்படின்னு. அப்போ நீங்கள் உயிர்கள் காக்கப்படுதில்ல, லட்சக்கணக்கான பேர் சேர்த்துட்டாங்க, கோடிக்கணக்கான பணம் வேஸ்ட்டு. 3 வருஷமாக போகிற அமெரிக்கா பேச்சுவார்த்தைன்றான், நாட்டோ வர்றான், அவன் வர்றான், மோடிஜிக்கெல்லாம் ஃபோனை போடுறான். இப்போ இத்தனை பேர் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல தலைவன் இருந்தால் அந்த போரே நிறுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ராஜதந்திரி தான் யார்?
எடப்பாடி
எடப்பாடி. இப்போ அவர்கிட்ட எப்படி அமித்ஷா ஜெயிக்க முடியும்? அதனால தான் வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வர்றதே இல்லை.
வெள்ளக்கொடி எடுத்துட்டு போயிடுவாரு.
வெள்ளை கொடி எடுக்கிறாரோ சிகப்பு கொடி எடுக்கிறாரோ பிரச்சனை வரல இல்லை, அதுதானே முக்கியம். மக்கள் அமைதியாக வரணும், நிம்மதியாக வரணும், சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது அப்படின்றதுல எடப்பாடியார் பெரியார். இப்போ வந்து நீங்கள் இங்கே ஜி ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கலவரத்தை தூண்டுறது அமித்ஷாவுக்கு பேர். அமித்ஷா போனாலே கலவரம் வரும், அது வரும், பிரச்சனை. நான் எடப்பாடி யாரையாவது சொல்லியிருக்காங்களே, எடப்பாடி போனால் இங்கே கலவரம் வரும், 4 பேர் செத்து போயிடுவாங்க, சொல்லவே மாட்டேன்.
சொன்னதுல
அதுதான் ராஜதந்திரி என்று.
இல்லை சார். இப்போ இந்த எடப்பாடி அவர்கள் வந்து 210 தொகுதியை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டத்துல சொல்லியிருந்தாங்க. அது அவங்க கூட்டத்துல அவங்க பேசிக்கிறது உற்சாகப்படுத்துறதுக்காக. இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து RP Udhayakumar அவர்கள் சொல்றாங்க, தனி தொகுதியில வந்து எடப்பாடி ஜெயிக்க மாட்டாரு, அந்த தொகுதியில மட்டும் ஜெயிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது புரிஞ்சுக்கிறேன்னா அவங்களுக்கே புரியலன்னும் போது நீங்கள் ஏன் புரிஞ்சுக்கிறீங்க? அதை போய்
இல்ல சார், இது ஒரு ஜாதி ரீதியான ஒரு செயல்பாடு மாதிரி இருக்கு சார். இந்த தொகுதியில மட்டும் அவர் ஜெயிக்க மாட்டாரு, இங்கெல்லாம் ஜெயிப்பாரு அப்படிங்கும்போது.
ஆமாம். இப்போ வந்து என்னென்னா, இப்போ அதுக்குரிய தலைவர்கள் பூரா இந்த பக்கம் இருக்காங்கல்ல, இதில் டிஎம்கே. இப்போ திருமாவளவன் டிஎம்கேல இருக்கார், அதனால அவங்க அந்த மக்கள் இங்கே ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றாரு.
இல்ல, திருமாவளவனுக்கு தான் அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு.
அதே கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 21 இடம்னு எழுதி கொடுத்தது 0 ஒன்று சேர்த்துக்கிட்டாரு எடப்பாடி. 21 இடத்துல தான் அவங்க ஜெயிப்பாங்க வர 2026. அதை வந்து டப்புன்னு அவரை 0 சேர்த்து படிச்சிட்டார் 210ன்னு. அதுக்கப்புறம் தான் சொல்லியிருக்கேன், என்ன தலைவரே 21 எழுதி கொடுத்தோம், பிஜேபிக்காரன் நம்ம கொடுக்குறதே 50 சீட்டு தான், அதில் தான் நம்ம நிற்க போகிறோம், 21 இடத்துல தான் ஜெயிப்போம், நீங்கள் பாட்டு 210னா அப்புறம் bjpக்கு என்ன கணக்குன்னு. அதெல்லாம் வழியா மக்கள்கிட்ட பேசுகிறது யார் யார் கேட்க போகிறா அப்படின்ற மாதிரி விட்டுருக்காங்க.
bjpக்கு இப்போ 30 சீட்டுகள் தான் கொடுக்கறதா ஒரு செய்தி வந்திருக்கு. 50 கேட்டு 30 கொடுக்கறதா.
இல்லைம்மா, bjp வந்து ஏடிஎம்கேக்கே 30 சீட்டு கொடுக்குதான்னு பாருங்கள், bjp தான் பிரித்து கொடுக்க போகுது.
ஏன் எதுவா இருந்தாலும் என்ன கூட்டணியா இருந்தாலும் சீட்டுகள் விஷயம் எல்லாமே நான் தான் எடுப்பேன் அப்படின்னு nainar nagendran கிட்ட எடப்பாடி சொல்லியிருக்காரு.
nainar nagendran யாருமா, கடைசியில் ஓடி போயிடுவாருமா, புரியுதா உங்களுக்கு? எனக்கு தெரியாது, மேலிடம் தான் முடிவு பண்ணணும்னு ஓடிடுவார். இப்போ கொடுத்த காசுக்கு கூவுறாரு, அவ்வளோதான். சரி சரி சொல்லு, ஆசைக்கு சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு கடைசியில் காலி பண்ணி விட்றாங்க. எலெக்ஷன் நெருங்கும்போது டெல்லியில் தான் முடிவு எடுப்பாங்கன்றோம். nainar nagendran சொல்கிறார், நாங்கள் அகில இந்திய முடிவு, நான் வந்து எனக்கு எடப்பாடியார் தான் இருக்கணும், அவர் 234 சீட்டில் 230 இடத்துல அவர் போட்டி போடணுன்னு தான் என்னோடய விருப்பம். ஆனால் டெல்லி மத்தியில் என்டிஏ தலைமையில் ஜி முடிவு பண்ணிட்டார், வெறும் 234 34 admk கொடுத்தா போதும், 200 நம்ம எடுத்து எல்லாருக்கும் பிரித்து கொடுப்போம் அப்படின்னா அப்புறம் ஐயோப்பான்னு அலறி ஒரு 70 சீட்டு 100 சீட்டுன்னு வாங்குவாங்க. அதுதான் இப்போ பிளானாக போயிட்டுருக்கு.
சரி, இதுல எடப்பாடி அவர்கள் வந்துட்டு நீதிமன்றத்தோட உத்தரவை வந்து நம்ம வந்து மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு
அது என் சின்ன பிள்ளைய கேட்டால் கூட சொல்லுமே, எடப்பாடி சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீதிமன்ற உத்தரவு மதிக்கணும்னு எல்லாருக்குமே தெரியும்.
குறிப்பா ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களோட உத்தரவை மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் இப்போ ம்.
அங்கே தான் அவர் இடிக்குது. நீதிமன்ற உத்தரவு மதிப்போன்றது வந்து பள்ளிக்கூடம் போகிற எல்லா பிள்ளைங்களுக்கும் தெரியும்.
ம்.
10th cross பண்ணவங்களே நீதிமன்றம்னா இது, போலீஸ்னால் இது, அப்பாவை மதிக்கணும் அம்மாவை மதிக்கணும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, கண்டிப்பா. ம்.
அவர் ஒருத்தரை மதிக்கணும்னு சொல்லும்போது தான் அவர் மேலே சந்தேகம் வர்றதா சொல்கிறாங்க.
இப்போ இவர் சொல்ற அந்த இதுபடியே பார்த்தோம்னா அதே நீதிபதி தான் பிராமணர்கள் சாப்பிட்ட அந்த இலையில உருண்டா மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ எஸ் ராஜா சாப்பிட்ட இடையில எடப்பாடி உருளுவாரா அப்படின்னு ஆர்.எஸ். பாரதி கேட்டிருக்காரு.
இல்லை, அது உருண்டா ஏதாவது பதவி கிடைக்கும்னா உருள்வார். ஏன் உருள மாட்டார்னு யார் சொன்னா? ஆர்எஸ் பாரதிக்கு தெரியுமா? தவழ்ந்து போலையா? இப்போ அதே இது இப்போ சசிகலா அன்னைக்கு சுதாரிப்பாக இருந்து எச்சிஎல்ஏ போடு இதில் உருள் அப்படின்னா உருண்டிருப்பார். அவர் உருள மாட்டார்னு யார் சொன்னா? நீங்கள் எப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க ஒரு தலைவனை? ஒரு முதலமைச்சராக 4 வருஷம் இருந்தவரை இதை செய்ய மாட்டாருன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? செய்வார் அவர். சொன்னால் செஞ்சுப்பார். அந்த நேரத்தில்
யாரும் சொல்லலை இன்னும் அவர்கிட்ட.
சொன்னால் செய்வார்.
இப்போ தவெக அந்த கட்சி வந்து தற்குறிகள் அப்படின்னு சொல்றோம். அது காரணம் வந்து விஜய் வந்து குடிச்சிட்டு வச்ச கப்பை கூட எடுத்து அதுல மறுபடியும் குடிப்பாங்க. அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல அக்கா வளர்மதி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, எம்ஜிஆர் குடிச்சிட்டு போட்ட அந்த சோடாவை வந்து அண்டால ஊத்தி குடிச்சோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப ரெண்டு கட்சிக்கும் என்ன சார் வித்தியாசம்?
வித்தியாசமே இல்லை. யார் வித்தியாசம்னு சொன்னது? வித்தியாசமே கிடையாது. அது பழைய தவெக, இது புதிய தவெக, அவ்வளோதான். ஆனால் அப்போ அதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் பெரும் தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அவர்கள்லாம் வந்து அந்த கட்சியில் இணைஞ்சாங்க. அதனால அந்த கட்சி வந்து ஒரு ஒரு மேலே கொஞ்சமாக பார்க்கப்படுது. இப்போ வந்து அந்த மாதிரி யாருமே இல்லைன்றதுனால அது தற்கொலை கட்சின்னு தனியாக தெரியுது. புரியுதா உங்களுக்கு? டீ கடையில் வந்து போட்டிருப்பா கட்டஞ்சாயா தனி, பால் டீ தனின்னு போட்டிருப்பான். இப்போ கோயம்புத்தூரில் போனீங்கன்னா பாலை பால் டீன்வான். என்னன்னு கேட்டால் டீ போடுற பால் தனியாகவும் தனி, ரெண்டுமே பால் தான்மா, தண்ணி ஊற்றுனா பால் டீன்வாங்க.
ஆமா இல்ல சார், அது பால் ஊத்தலைன்னா அது நார்மல் டீ சார், பால் ஊத்துனா அது வந்து பால் டீ அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, பால் டீனா டீக்கு ஊற்றுற பால் வேறு, ஒரிஜினல் பால் வேறு. பால் இருக்குல்ல, அதை டீயில் ஊற்ற மாட்டாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அது ஸ்பெஷல் பாலை வந்து அவங்க பால்னு சொல்லுவாங்க. பாலில் தண்ணி ஊற்றின பாலை தான் டீ போடுவாங்க, அது பால் டீ. புரியுதா உங்களுக்கு? பாலே ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது. இது வந்து பால் டீ, அது வந்து பால் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம்.
இது தற்குறி 1னா அது ADMK, இது 2.
ஆமாம், அது ஏடியா தற்குறி ஒன்றுன்னு சொல்ல முடியாது.
ம்.
அது அந்த காலத்தில் வேறு பேர் இருந்துச்சு, அது வேறு பேர் இருந்துச்சு, மறந்துருச்சு.
என்ன பேரு சார்?
ரொம்ப நாள் ஆனோடனே கட்சியே முடிஞ்சு போச்சுல, அப்புறம் அதை போய் ஞாபகம் வச்சு என்ன பண்ணுறது? இப்போ தவெக வந்து அதே மாதிரி தான். எப்படி அந்த காலத்தில் வந்து அதிமுக தொண்டர்கள் சினிமா ரசிகர்களாக இருந்து உள்ளே வந்தாங்க. அதில் திமுகலேருந்து வந்தவங்களும் அரசியல்லேருந்து வந்தவங்களும் இருந்ததுனால அது பேலன்ஸ்டாக ஓடி அடைஞ்சது இவ்வளோ நாள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் இருக்கவங்க யாருமே இல்லை, எல்லாமே சினிமா, த்ரிஷா பார்த்தவங்க, த்ரிஷா டான்ஸ் பார்த்தவங்க, சிம்ரனோட டான்ஸ் ஆடினது பார்த்தவங்க, இது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். அதனால் இவங்க முழு முழு தற்குறியாக வராங்க.
உருமாறி இருக்காங்க.
உருமாறல, இருக்கிறவங்க வெளியில் வந்திருக்காங்க, தெரியுது நமக்கு.
ஓகே, நன்றி.
நன்றி.